அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். வைக்கோல் பற்றி பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இந்த வரலாறு என்னன்னா, ஜேசி ஐயா அவங்க சொல்லியிருப்பாங்க, உங்க டிராக்டர் சாணி போடுமா அப்படின்னு ஒரு பெரிய மேடையில கேட்டிருப்பாரு. ஏன்னா அப்பதான் இந்தியாவுல முதன் முறையா வந்து இந்த டிராக்டர் உள்ள கொண்டு வராங்க. அப்ப கொண்டு வரும்போது இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் ரீதியான விஷயங்களை ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அது என்ன விஷயம்னா, நம்ம நாட்டு மாடுகளை அழிப்பதற்காக கொண்டு வந்ததுதான் இந்த டிராக்டர்ஸ். இப்போ இந்த டிராக்டர் கொண்டு வந்த பிறகு என்ன சார், டிராக்டர் நல்லது தானே, ஒரு நிலத்தை வேகமா உழ முடியும், மனித சக்திகளை விட பல மடங்கு இயந்திரங்களால வேலை செய்ய முடியும். ஆனா இந்த மனித சக்திகளை முழுவதுமாக அகற்றுவதற்கான பணியை அந்த டிராக்டர் கொண்டு வந்தது. இன்னைக்கு நவீன தொழில் புரட்சி அப்படிங்கிற விவசாய புரட்சி, பசுமை புரட்சி அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள்ல இந்த சூழல் சார்ந்த தாக்கங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு. அதை நாம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். கடந்த 60 70 வருடங்களுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம், அவங்க வந்து தீர்க்கதரிசிகள், அவங்க சொன்ன விஷயம் இன்னைக்கு வந்திருக்கு. வெறும் வைக்கோல் தான் நினைச்சக்கூடாது. இந்த வைக்கோலை கட்டுவதற்கு கூட இன்னைக்கு பெரிய பெரிய ராட்சச இயந்திரங்கள் வந்துருச்சு. இதனால் பணியாட்களுக்கு எத்தனையோ பேருக்கு வேலைகள் போயிடுச்சு. அந்த இயந்திரங்கள் போன பாதைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு புல்லு கூட முளைக்கிறதுக்கு அவ்வளவு கடினமாகிடும். ஏன்னா அந்த பூமி அவ்வளவு டைட் ஆயிடும். இப்ப இந்த டிராக்டர் வந்த பிறகு என்ன சார் ஆயிடுச்சு அப்படின்னா, நாட்டு மாடுகள்லாம் அழிய ஆரம்பிச்சு. எப்படி அழிய ஆரம்பிச்சுன்னா, நமக்கு தேவைகள் குறைஞ்சிருச்சு. ஏன்னா எல்லாருமே அந்த இரண்டு மாடுகள்ல வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒரு மாட்டு வண்டி, இந்த மாடுகளும் வந்து நம்ம தமிழர் கலாச்சாரத்தோட பின்னி பிணைந்த ஒன்று. இந்த உழவு தொழிலை மேற்கொண்ட விவசாயிகள் எல்லாம் பல்வேறு காரணங்களுக்காகவும் இந்த மாதிரி சூழல் சார்ந்த சிக்கல்கள், பண தேவைகளுக்காக மாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிச்சனாரு. அல்லது மாடுகளோட பராமரிப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு இந்த டிராக்டர் மோகம் வந்ததால எல்லா விவசாயிகளும் வீடுகளிலும் இன்னைக்கு டிராக்டர் வந்துருச்சு. இந்த டிராக்டர் வந்ததுக்கு பின்னாடி இப்போ மாடுகளோட பராமரிக்கிற தேவை அதிகமாக இல்லை. அதனால இருந்த காளைகளோட எண்ணிக்கை கணிசமான காளைகள் என்ன லட்சக்கணக்கான காளைகள் வந்து இருந்தது குறைஞ்சிருச்சு. சத்தான பால் கிடைக்கல. வெளிநாடுகள்ல இருந்த மாடுகள் இன்னைக்கு இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாடுகளால சத்து இல்லாத மாடுகள், போர்வை போல அந்த மாடுகளோட தோள்கள் வந்து ரொம்ப கடினமா இருக்கும். வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த மாட்டின வகைகள், அந்த குளிர் பிரதேசத்துல இருக்கக்கூடிய மாட்டின வகைகள் நம்ம நாட்டு வெயிலுக்கு தாங்காது. இப்போ இந்த இடத்துல நீங்க பாத்துருக்கிறது எல்லாமே நாட்டு வகை மாடுகள் வந்து. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அரசியல் அதுதான். நம்மளோட உணவு கலாச்சாரம், நம்மளோட ஆரோக்கியத்தை இழப்பதற்காக வந்து முழுவதுமாக காலி பண்ணுவதற்காக வந்த திட்டங்கள் தான் இந்த பொருளாதார வளர்ச்சிங்கிற பேர். அந்த வளர்ச்சிங்கிற மாயையில இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை சூறையாடிட்டன. மீண்டும் இந்த தற்சார்பை நோக்கி நம்ம நகர வேண்டும். மீண்டும் இந்த கலாச்சாரத்தை நோக்கி நம்ம முன்னோர்கள் விவசாயத்தை நம்ம கையில் எடுக்க வேண்டும்.
இந்த டிராக்டருக்கு அப்புறம் நிறைய இப்போ டீசலு உங்ககிட்ட இருக்காது, ஸ்பேர் பார்ட்ஸ் உங்ககிட்ட இருக்காது, டயரு மெட்டீரியல் எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணணும். ஆனா நம்ம வெறும் ஒரு மரத்தை பயன்படுத்தி ஒரு மாட்டு வண்டி வச்சிருந்த விவசாயியோட வாழ்க்கை இன்னைக்கு தடமாறி போச்சு. இன்னைக்கு இப்போ நம்ம எல்லாத்தையுமே வெளிநாடு சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நம்ம மாடு வளர்க்குறோம், அது மாடு சாணி போடும், அது உரமா பயன்படுத்துவோம். இதுல இருந்து உர தொழிற்சாலைகளை உள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப டிராக்டர் வச்சவனுக்கு மாடு இருக்காது, மாடு இல்லாதவன்ட்டா சாணி இருக்காது, சாணி இல்லாதவன்ட்டா உரத்தை போட்டா நிறைய வந்து செடிகளை நல்லா வளர முடியும், நிலங்களை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மாயையே விவசாய மனசுல வந்து ஏதும் அறிய அந்த விவசாய மனசுல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உரங்களை விற்க ஆரம்பிச்சாங்க. இப்ப உரம் போடுற மண்ணுகள்லாம் அதிகமா வந்து மண் மலட்டுத்தன்மையாகி இன்னைக்கு அவ்வளவு ஒரு மோசமான சூழல் ஏற்பட்டு பல்லுயிர் சூழல் பாதிக்கப்பட்டு நாம பாதிக்கப்பட்டு தாய்ப்பால் வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த உரங்கள்ங்கிற அந்த விஷம் கலந்து இவ்வளவு ஒரு மோசமான சூழல் இருக்கிறது காரணம் இந்த டிராக்டர் வந்ததுதான். அப்போ வளர்ச்சி வேணாம் அப்படின்னு சொல்ல வரல. வளர்ச்சி என்பது நீடித்த நிலைத்த ஒரு வளர்ச்சியா இருக்கணும், அது சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இதுதான் அன்னைக்கு ஜேசி குமரப்பா ஐயா நம்மாழ்வார் போன்ற விஞ்ஞானிகள்லாம் சொன்னது இந்த விஷயம்தான். முன்னோர்கள் பாரம்பரியப்படி ஒரு விவசாயத்தை கொண்டுட்டு போனா நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் நம்ம வளர்ச்சிங்கிற மோகத்துக்காகவும் இப்படி பல்வேறு விஷயங்கள் பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் அல்லது இந்த பணத்தடலுக்கான இந்த வாழ்க்கை பயணத்துல எல்லா சூழலுமே சிதைந்து கிடக்கு. அது அடுத்த தலைமுறையை பாதிப்பதற்கான மிக மோசமான சூழல். இப்ப கார்பன் எமிஷன் அதிகமாயிடுச்சு, சரிங்களா? இப்போ மாட்டு சாணத்துல கூட மீத்தேன் வருதுன்னு சொல்றாங்க, அதை கூட நம்ம முறையா பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வாகனங்கள்ல இருந்து இந்த கார்பன் மோனாக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு இந்த வாயுக்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த வாயுக்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை இன்னைக்கு சூழல் சார்ந்த பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. வளிமண்டலத்தோட வெப்பநிலை அதிகமாயிடுச்சு, கிளைமேட் சேஞ்ச் அதிகமாயிடுச்சு, குளோபல் வார்மிங் வந்துருச்சு. இப்படி பல்வேறு சூழல்களுக்கு பின்னாடி இந்த வைக்கோலை வந்து கடையேற்கக்கூடிய அல்லது கம்ப்ளீட்டா கிளீன் பண்ண, அதாவது முற்றிலுமாக அகற்றக்கூடிய ஒரு பணிகள் பல ஆண்டுகளாக, கடந்த 50 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. ஆகவே நம்ம இந்த வீடியோ மூலமா, இந்த விழிப்புணர்வு மூலியமா சொல்ல வர்றது ஒண்ணே ஒண்ணுதான். நாம ஒவ்வொருவரும் நம்மளோட வீடுகள்ல இருக்கிற இடங்கள்ல நாம தற்சார்பை நோக்கி, சுயசார்பை நோக்கி நம்ம வாழ்வியலை வடிவமைச்சுக்கிட்டு முன்னோர்கள் முறைப்படி ஆரோக்கியமாக வாழ முடியும். இன்னைக்கு நமக்கு கோடிக்கணக்கான தொகை நம்ம கிட்ட இருக்கலாம், காரு பங்களா வீடுகள் இருக்கலாம். கொரோனா வந்தப்ப நம்மளை யாருமே காப்பாத்தல, எந்த அறிவியல் வளர்ச்சியை காப்பாற்ற முடியல. வீடுகளில் முடக்கி போட வச்சிருந்த இந்த அறிவியல் வளர்ச்சி வெறும் அந்த அறிவியல் வளர்ச்சிங்கிற மோகத்துல நம்ம பயணிக்கிறது முட்டாள்தனம். ஒரு சஸ்டைனபிளான டெவலப்மெண்ட் நமக்கு வேணும். அதுக்கு நம்ம முன்னோர்கள் முறைப்படி அதை கொண்டுட்டு போகணும். இன்னும் அறிவியல் வளர்ச்சியில சூழல் சார்ந்து சூழல்ல சிக்கல்கள் ஏற்படுத்தாத ஒரு விஷயத்தை நாம கொண்டுட்டு வர்றதுக்கு கண்டுபிடிப்பாளர்களையும் அல்லது அந்த மாதிரி திட்டங்களையும் நம்ம கொண்டுட்டு வந்தா இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நம்மளால அடைய முடியும்னு நினைக்கிறேன். இந்த அற்புதமான சூழல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாம் இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்குவதற்காக தொடர்ந்து இணைவோம். நான் உங்கள் மரங்களின் நண்பன், மரங்களின் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நன்றி, வணக்கம்.